தாயே, என்ன உணவு வைத்திருக்கிறீர்கள்? ஏதாவது பழரசம் கிடைக்குமா தாயே?
இந்த பிச்சைக்காரன் ரொம்ப நாளா இங்கேயே சுத்திட்டு இருக்கானே, என்னவா இருக்கும்?
அதுவா, இந்த தெருவில் ஏதாவது ஒரு பிகர்ஸ் கிடைக்குமா என்று பார்த்து கொண்டிருக்கிறேன்.
மூஞ்சி.
ஐயோ, தண்ணி வேற விற்குதே தாயே.
தண்ணி வேற விக்குதா?
தண்ணி விக்குது, விக்குது இல்ல, ஐயோ எப்படி சொல்லுவா, விக்கல் விக்கல் விக்கல்.
அங்க தண்ணி இருக்கு, அதை எடுத்து மோண்டு கூடி.
மோண்டு குடிக்கவா? சீ, உப்பு கிக்காது.
ஏ லூசு, மொண்டு குடி.
ஆ. ஐயோ, அதை மோண்டு மோண்டு குடி என்று சொல்லக்கூடாது, மோந்து குடி என்று சொல்லணும். மோண்டு குடி என்றால் அதற்கு தமிழில் வேறு அகராதி உள்ளது. இப்பொழுது கூறுங்கள், மோண்டு குடிக்கவா மோந்து குடிக்கவா?
மோந்தே குடி.
ஆ, தமிழை எப்படியெல்லாம் கொலை செய்கிறார்கள் பார்த்தீர்களா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஏதாவது பழரசம் கிடைக்குமா?
பழரசமா?
ஆ,
பெனாயில் இருக்கு, குடிக்கிறியா?
பெனாயிலா?
ம்.
என்னை பார்த்தால் கக்கூஸ் போலவா இருக்கிறது?
அப்படிதான் இருக்கு.